Reports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருப்பவர் தோழர் பாலன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மோடியினுடைய அமைச்சரவை பதவியேற்று முழுசா ஒரு 2 நாள் கூட முடிவடையல அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனா அதற்குள்ளாகவே அஜித் பவார் என்ன பண்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் எனக்கு கேபினெட் அமைச்சர் பதவி வேணும், நான் எவ்வளவு நாள் வேணாலும் காத்திருக்கேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அதே மகாராஷ்டிராவை சேர்ந்த ஷிண்டே அணி இப்ப என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கும் கேபினெட் அமைச்சர் பதவி என்பது வேண்டும் அப்படின்ட்டு அவங்களும் சொல்றாங்க. அவங்க எதனால சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, குமாரசாமிக்கெல்லாம் வந்து நீங்க கேபினெட் அமைச்சர் பதவி தரீங்க, எங்களுக்கு இணை அமைச்சர் பொறுப்பு தானே தரீங்க அப்படின்ட்டு கேக்குறாங்க. அதாவது இந்தியா கூட்டணி சொன்னது போலவே ஆரம்பத்திலே இவங்களுடைய மோதல் என்பது ஆரம்பிச்சிருக்கு. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அந்த கூட்டணி அமைச்சரவை வந்து ஒதுக்கீட்டுல வந்து உரிய வகையில அவங்க மோடி அந்த அமைச்சரவை வந்து ஒதுக்கி கொடுக்கல அப்படிங்கிறதான் இப்ப வெளிப்படையான குற்றச்சாட்டை அஜித் பவார் அணி தரப்புல முன் வச்சிருக்காங்க. அது மாதிரி நீங்க குறிப்பிட்ட மாதிரி சிண்டே அணி தரப்புலையும் கூட இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இது வெளிப்படையா வந்திருக்கிற விஷயம். இன்னும் வெளிப்படையா வராம பிரச்சனைகள் அங்க நிச்சயமா இருக்கும். ஏன்னா அவங்க அமைச்சரவை அமைச்சிருக்கிற விதம் இருக்கு இல்லையா, இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அமைச்சரவை அரசாலாம் மோடி வந்து அதை பார்க்கல. அமைச்சரவை பிரதிநிதித்துவம் துறை ஒதுக்குறதுக்குள்ள அப்படிலாம் இல்லை. அந்த வகையில் நிறைய உடனடியாக பூசல்கள் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு. உள்ளேயே வந்து பூசல்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் சிண்டே அணியும் அஜித் பவார் அணியும் வெளிப்படுத்தியிருக்கு. இப்ப அஜித் பவார் அணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து கேபினட் அந்தஸ்து உள்ள ஒரு அமைச்சரவை கொடுங்க அப்படிங்கிறது அவங்களோட கோரிக்கையா இருக்கு. அதை கொடுக்க மாட்டோம், நீங்க வந்து ஒரு ஸ்டேட் மினிஸ்டரா, அதாவது துணை அமைச்சராக நீங்க வந்து அந்த பொறுப்பு எடுத்துக்கங்க அப்படிங்கிறது மோடியினுடைய கருத்தா இருக்கு. அதுல யாருக்கு அமைச்சரவை கொடுக்கலாம் என்கிறத பற்றி இப்ப அஜித் பவார் அணியில இருக்கிற பிரபுல் பட்டேல் ஏற்கனவே ஐக்கிய முற்போக்கு ஆமா, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சராக, கேபினெட் அமைச்சராக இருந்தவர்.
கேபினெட் அமைச்சரா பதவி வச்சிருக்காரு.
அவர் நான் வந்து ஒரு ஸ்டேட் மினிஸ்டரா, ஒரு துணை நிலையில இருக்கிற ஒரு அமைச்சரா நான் இது பொறுப்பெடுத்தா என்ன வந்து என்ன பதவி இறக்கம் செஞ்ச மாதிரி, என்ன டிமோட் பண்ண மாதிரி வந்து அது அர்த்தம். அப்ப அந்த என்னை இறக்கி கொள்வதற்கு நான் தயாரா இல்லை. நீங்க எப்ப அமைச்சரவை கொடுத்து கூப்பிடுறீங்களோ அப்ப நான் வரேன், கேபினெட் கொடுத்து கூப்பிடுறீங்களோ அப்படி வரேன் அப்படிங்கிறத வெளிப்படையாக அவங்க சொல்லிட்டாங்க. அதே போல சிண்டே அணி தரப்புல என்ன அப்படின்னா, குமாரசாமி கர்நாடகா மதச்சார்பற்ற ஜனதா தளம் 2 சீட்டு தான் ஜெயிச்சிருக்கு, அவங்களுக்கு கேபினெட் கொடுத்துருக்கீங்க. அதே போல வந்து சிராக் பஸ்வான் பீகார்ல 5 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு கேபினெட் கொடுத்துருக்கீங்க. மாஞ்சி வந்து 1 சீட் தான் ஜெயிச்சிருக்காரு, அவருக்கும் கேபினெட் கொடுத்துருக்கீங்க. நாங்க 7 சீட்டு ஜெயிச்சிருக்கிறோம், ஆனா எங்களுக்கு துணைநிலை அமைச்சர் அப்படிங்கிறத ஒரு இதை ஒதுக்கி இருக்கீங்க. இது வந்து நியாயம் இல்லை. ஏன்னா வந்து நீங்க ஒதுக்கீடு சொன்னதன் அடிப்படையில கூட எங்களுக்கு நியாயமான ஒதுக்கீடு இல்லைங்கிறதும் அதையும் வெளிப்படையாக அவங்க வந்து ஒரு அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால வந்து ஏற்கனவே இந்த சட்டசபைக்குள்ள பூசல் தொடங்கி இருக்கு. அதுலயும் கூட சொல்றாங்க, அதுலயும் கூட காங்கிரஸ் கட்சியோட அதே மாதிரி இந்த கூட்டணியோட இந்தியா கூட்டணியோட இருக்கக்கூடிய கட்சிகளோட அஜித் பவார் சிண்டே அணி எம்எல்ஏக்கள் தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் அவங்க வெளிப்படுத்துறாங்க. இதெல்லாம் அதிருப்தியினுடைய வெளிப்பாடு. அப்ப எதிர்பார்த்த வகையில இப்ப சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் அந்த முரண்பாட்டை தொடங்கல, இந்த பூசலை வெளிக்காமிச்சிக்கல. அவங்க வந்து அழுத்தம் திருத்தமா ஊடகங்கள்ல நேற்று இரவுல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது துறைகள் அறிவிச்ச பிறகு நாங்கள் வந்து எந்த கோரிக்கையும் வைக்கல. அதாவது சந்திரபாபு நாயுடு அணி தரப்புல இருந்து ஊடகங்கள்ட்ட பேசும்போது நாங்க ஸ்பீக்கர் பதவியும் கேட்கல, நாங்க எந்த அமைச்சர் கொடுங்க அப்படின்னு எந்த டிமாண்டும் நாங்க வைக்கல, நாங்க நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மோடியினுடைய அமைச்சரவையில இணைஞ்சு பணியாற்ற தயார் அப்படிங்கிற ஒரு பொத்தாம்புதுவான கருத்தை அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க அந்த அந்த சொல்லுக்கு எந்த
அப்ப சபாநாயகர் பதவி அவங்க வேண்டாம்னு சொல்றாங்களா?
வெளியில அந்த கருத்து போயிட்டு இருக்கு இல்லையா, வெளியில வந்து இன்னைக்கு ஆங்கில ஊடகங்கள்ல, டெல்லி ஊடகங்கள்ல இந்த மாதிரி டிடிபி தெலுங்கு தேச கட்சி வந்து சபாநாயகர் பதவி கோர்றாங்க, இது வந்து பிஜேபி வந்து விட்டு கொடுக்காத ஒரு கடும் நெருக்கடி அந்த அரசுக்கு வரும். அப்ப இன்னொரு கருத்து கூட, ஒரு ரூமர் கூட வந்தது, இந்தியா கூட்டணி வந்து ஒருவேளை தெலுங்கு தேச கட்சி சபாநாயகர் பதவிக்கு போட்டியிட்டால் நாங்கள் வந்து ஆதரிக்க தயார் அப்படிங்கிற ஒரு கருத்துலாம் வந்தது. ஆனா அதிகாரப்பூர்வமா அது வரல. இதெல்லாம் வந்து டெல்லி ஊடகங்கள்ல வாதிக்கப்படக்கூடிய கருத்துக்களா இருக்கு. ஆனா அந்த கருத்துக்கள் வாதிக்கப்படுதுனாவே அங்க இதை சுற்றி ஒரு வாதம் உள்ள தொடங்கி இருக்குன்னு தான் அர்த்தம்.
ஆதரிக்கிறதுனா யாரு ஆதரிப்பாங்கன்னு சொல்றீங்க?
யாரு
இல்ல, ஒருவேளை சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து கோரினாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சபாநாயகர் பதவியை யார் யாரெல்லாம் ஆதரிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
என்ன சொல்ல வரீங்க?
யார் ஆதரிப்பாங்க? இந்தியா கூட்டணி ஆதரிக்கும். இந்தியா கூட்டணி வந்து ஒட்டுமொத்தமா காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமா ஆதரிக்கும்.
ஓ.
அவங்க வந்து அது ஒரு ஆட்சிக்கே நெருக்கடி ஆகும். அது வந்து இப்ப என்டிஏ சர்க்கார் கூட்டணி அரசுக்கு அப்படி ஒரு நிகழ்வு நடந்தா கடுமையான நெருக்கடி ஆயிரும். கடைசி நேரத்துல யாரெல்லாம் அணி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் வந்து இப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மோடி தலைமையிலான அந்த கூட்டணி வந்து என்டிஏ வந்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் நகர்த்துவாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் நேற்று வந்து தெலுங்கு தேச கட்சியை சார்ந்த செய்தியாளர் வந்து அவர் வந்து டெல்லி ஆங்கில ஊடகங்கள்ட்ட வந்து நாங்க அப்படி ஒரு கோரிக்கையை வைக்கல, வெளியில தான் அப்படி பேசிக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது நடந்துட்டு இருக்கிற அரசியல் நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது பரஸ்பரம் செய்திகளை அவங்க சொல்லிக் கொள்றதை பார்க்கும் பொழுது தெலுங்கு தேச கட்சி உடனடியாக ஒரு பெரிய பேரத்தை வைக்க மாட்டாங்கன்னு தோணுது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க ஆந்திரால. அங்க ஒய்எஸ்ஆர் எதிராக வந்து கடுமையான வன்முறை தாக்குதல்களை தெலுங்கு தேச கட்சி, இவரு ஜனசேனா, இவங்க எல்லாம் ஒரு கடுமையான தாக்குதலை மேற்கொண்டு வராங்கிறத செய்தி ஊடகங்கள்ல பாக்குறோம். ஆக இப்ப அங்க வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸோட ஒரு மோதல் வன்முறை நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு மாநில அரசு வந்து இன்னும் அமைச்சு ஒரு அவங்க ஒரு ஸ்டேபிள் ஆகணும்னு பார்ப்பாங்க. சந்திரபாபு நாயுடு பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து ஆந்திரால ஒரு அமைச்சரவை அமைத்து கொண்டு நிலைப்படுத்திக்கிட்டு அப்புறமா தன்னுடைய பேர வலிமையை தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில அவர் இருப்பார்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் அவரு பாஜக கூட்டணியினுடைய தயவுல தான், பாஜகவினுடைய தயவுல தான் அங்க பீகார்லயே ஆட்சியில இருக்கிறார் மாநில அரசுல. ஆக அவருமே கூட வந்து ஒரு அணி மாறுக்கலாம் அப்படின்னு ஒரு நிலை எடுத்தால்தான், அதாவது இப்ப காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் தேஜஸ்வி யாதவ் ஆதரிக்கிற நிலையில நம்ம ஒரு ஆட்சியை மீண்டும் அமைக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தாதான் அவரு டெல்லி அமைச்சரவையில பெரிய பேரத்தை கோர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த அவங்களுக்கான அந்த மாநில அளவிலான உள்ளூர் சிக்கல்கள் அவங்களுக்கு முன்னாடி இருக்கு. ஆகவே அந்த 28 16 தெலுங்கு தேச கட்சி 16, நிதிஷ்குமார் 12, இந்த சீட்டு வந்து 28 இது வந்து முக்கியமானது. இந்த 293 வைத்திருக்கிற என்டிஏ கூட்டணிக்கு இந்த 28ங்கிறது ரொம்ப மிக முக்கியமானது. அப்ப இந்த 28 இரண்டு கட்சிகளும் தங்களுடைய பேர வலிமையை நெருக்கடியை வந்து இப்ப உடனடியா தொடங்குறதுக்கான ஒரு சூழல் இல்லை. அதனால கொஞ்சம் ஒத்தி வச்சு தொடங்குவாங்க அப்படிங்கறதான் என் கருத்து. நேற்றைய தினம் வந்து இவர் உத்தவ் தாக்கரே சிவசேனா அணி அவரு வந்து அந்த அதனுடைய தலைவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தெலுங்கு தேச கட்சிக்கு நிதிஷ்குமாருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே உங்க கட்சிகளை அவங்க உடைச்சவங்க, பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே தெலுங்கு தேச கட்சி எம்பிகளை உடைச்சு ஏற்கனவே வரலாறு இருக்கு, உடைச்சு எடுத்தவங்க தான். அதே மாதிரி நிதிஷ்குமாருக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன்னா இவங்க சிவசேனாவையும் உடைச்சிருக்கிறாங்க, சரத்பவார் கட்சி என்சிபியும் உடைச்சிருக்கிறாங்க. இந்த அனுபவத்துல நிறைய கட்சிகளை உடைச்சி அவங்க வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கிற ஒரு நிலையை செய்யறதுக்கு முன்னாடி டிடிபி ஒரு சபாநாயகர் போஸ்ட் வாங்கிட்டா இவங்க அந்த வேலையை செய்ய முடியாது. யாரு? பாரதிய ஜனதா கட்சி பிற கட்சிகளை உடைக்கிற வேலையில இறங்க முடியாது. ஏன்னா இறுதியா சபாநாயகர் தான் தீர்மானிக்கிற இடம். ஆட்சி மெஜாரிட்டி வாக்கு எண்ணிக்கை நடக்கும் பொழுதோ இல்லை இந்த அனிதாவல் நடக்கும் போதோ இது இந்த மாதிரியான நெருக்கடியான சூழல்ல வந்து சபாநாயகருக்கு மிக முக்கியமான அதிகாரம் இருக்கு, தனிப்பட்ட அதிகாரம் இருக்கு. ஆகவே இந்த சபாநாயகர் பதவியை விட்டு கொடுத்துறாதீங்க, தெலுங்கு தேச கட்சி அதை வாங்குங்க அப்படின்னு எச்சரிக்கை செய்தியா கூட சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்கள் தரப்புல, அதாவது நிதிஷ்குமார் தரப்புலையும் சந்திரபாபு நாயுடு தரப்புலையும் இன்னும் அப்படி ஒரு நகர்வு இன்னும் வெளிப்படையாக இல்லை. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கு.
இப்ப இந்த அமைச்சரவையில பாத்தீங்கன்னா நம்ம யார் யாருக்கெல்லாம் ஒருவேளை தரமாட்டாங்க அப்படின்ட்டு நினைச்சோமோ அவங்க எல்லாருக்கும் அமைச்சர் பதவியை தந்திருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, போன வருடம் தான் வந்து ரயில்வேல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடந்தது, அதுவும் விபத்துக்கள்லாம் நடந்தது. அப்ப திரும்ப அதே அமைச்சரை ரயில்வே துறைக்கு போட்டிருக்காங்க. அப்புறம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்கிட்ட வந்து காசு இல்லை, என்னால நிக்க கூட முடியல, அதாவது மக்கள் மத்தியில நின்று வாக்கு பெறாத ஒருவரை மத்திய அமைச்சரா போட்டிருக்காங்க. இங்க ஆளுநர் பதவியை வந்து துறந்துட்டு தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் நேரடியா மக்கள் மத்தியில வந்து நின்று களம் காண்றாங்க. அவங்க வந்து மக்களை சந்திக்க கூட இல்ல, வாக்கு கூட கேட்கல. ஆனா அவங்களுக்கு கேபினெட் அமைச்சர் பதவி போன்ற பதவிகள் கொடுக்கப்படுகிறது. ஆனா இங்க இருக்கக்கூடியவர்களை வந்து நிராகரிக்கிறாங்களே தோழர்.
அதாவது நிர்மலா சீதாராமன் பொறுத்த வரைக்கும் அவங்க தொடர்ந்து மூன்றாவது முறையாக அமைச்சரவையில வந்து மோடி அமர்த்துறாரு. அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது. ரெண்டாவது வந்து அவங்க நிதித்துறையை கையாண்ட விதம் குறித்து கடுமையான விமர்சனங்கள் கடந்த ஆட்சியிலேயே இருக்கு, வெளியிலேயே அந்த விமர்சனங்கள் இருக்கு. ரெண்டாவது அவங்களுடைய அணுகுமுறை சம்பந்தமாக பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, அவங்க அமைச்சரவை சார்ந்த கேள்விகளை மற்றவங்க எழுப்பும் போது பாராளுமன்றத்தில் அவங்களுக்கு பதிலளிக்கிற விதம், மக்களை சந்திக்கும் போது அவங்க வந்து மக்கள் மத்தியில உரையாடக்கூடிய விதம், இது எல்லாமே வந்து ஒரு அரகன்ஸ், ஒரு ஒரு அராஜகம், ஒரு அதிகார திமிரோடு அணுகக்கூடிய ஒரு ஆணவம், இது மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் அந்த அம்மாவனுடைய செயல்பாட்டுல வெளிப்படுது. இன்னொரு பக்கம் வந்து பினான்ஸ்ல நிதித்துறையில அவங்க என்ன புதிதாக மாற்றங்களை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தாண்டி மோடி அமித்ஷா அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, அந்த பிரதமர் அலுவலகம் என்ன முடிவு எடுக்குதோ அதை அமுல்படுத்தக்கூடிய ஒரு ஏற்ற நபர். ஏன்னா அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியும் கிடையாது, எந்த மாநிலத்தை சார்ந்தவங்க ஒரு செல்வாக்குள்ள தலைவரும் கிடையாது, அல்லது எந்த மாநில கட்சி பிஜேபி கட்சியினுடைய ஒரு பிரதிநிதியாகவும் அவங்க இல்லை. நேரடியா டெல்லியில இருந்து இவங்களை பிக் பண்ணாங்க. அதாவது இவங்க இந்த ஒரு நபரை நாம் அமர்த்தி கொள்றோம் அப்படின்னு. அதே போலதான் ஜெய்சங்கர், அவரும் வந்து எங்கேயும் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் கிடையாது, மாநிலங்களவை வழியாக அவங்கள நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிறாங்க. இப்ப இந்த இரண்டு பேரும் பாத்தீங்கன்னா மோடி அமித்ஷாவுக்கு வெளியுறவு கொள்கை, நிதி கொள்கையில வந்து அவங்க சொல்றதை செய்யக்கூடிய நபர்கள். இவங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு ஆளுமை கொண்ட நபர்களோ மக்கள் பிரதிநிதிகளோ ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக கூட வளர்ந்தவங்க கிடையாது. இவர் அதிகார வர்க்கத்தில இருந்து வந்த ஒரு IFS officer Jaishankar. இந்த அம்மா வந்து அது கூட இல்லை, வெளியில ஏதோ துறையில பணியாற்றிட்டு இருந்தவங்க. இப்ப இவங்க இரண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான போர்ட்போலியோ அமைச்சரவையை கொடுத்து, நிதித்துறையும் வெளியுறவு கொடுத்து வச்சிருக்கிறதே என்னன்னா, அது வந்து சும்மா அவங்க பெயரளவுல அவங்க அமைச்சர் மோடி ஷா, அதே மாதிரி அவங்களை சுற்றி இருக்கிற நபர்கள், பெரும் முதலாளிகள், இப்ப அதானி, அம்பானி, இந்த ஒரு சின்ன ஒரு கும்பல் எடுக்கக்கூடிய முடிவை அமுல்படுத்துவதற்கு அமைச்சரவையில இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் தான் இவங்க. இதே மாறா வேற பிஜேபி
இல்ல, நம்ம ஜெய்சங்கர் அப்படி சொல்ல முடியுமா தோழர்? ஜெய்சங்கர் வந்து வெளியுறவுத்துறையுடைய அதிகாரியா அதிக நாள் நீண்ட காலம் ஒரு 35 ஆண்டு காலம் பணியாற்றிருக்காரு.
ஜெய்சங்கர்
உலக நாடுகள் எல்லாத்தினுடைய அறிவையும் பெற்றிருக்காரு அப்படின்ட்டு ஜெய்சங்கர் வந்து ஒரு சில பேர் அரசியலை தாண்டி அவர்கள் வந்து போற்றதான் செய்யறாங்க.
அது ஜெய்சங்கர் பேசுற வாய்ச்சவடாலுக்கு நிறைய பேர் போட்டலாம். அதாவது அவர் ஐரோப்பால இல்ல அமெரிக்கால மேலை நாடுகள்ல போகும்போது ஊடகத்தை சந்திக்கும் போது இன்னைக்கு மேலை நாடுகளுக்கு சவால் விட்டு பேசுற மாதிரி பேசுறதை பார்த்து நிறைய பேர் வந்து அவர் வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு வெளியுறவு துறையில இருக்கிற ஒரு அமைச்சர் ஒரு வேறு ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இவங்க அதை முன்கொண்டு வர முயற்சி பண்றாங்க. அப்படி இல்லை அது. அதாவது அவங்க மோடி இன்றைக்கும் அமெரிக்காவுடைய நெருக்கமான கூட்டாளி தான். இன்னொரு பக்கம் ரஷ்யாவோடையும் இணைஞ்சுக்கிட்டு பேரம் பேசக்கூடிய ஒரு சக்தியை உயர்த்திக்கிறாங்க. இது வந்து முன்னாடி இருந்தே இருக்கு. அது மன்மோகன் சிங் அமைச்சரவை, அதுக்கு முன்னாடி இருந்த அமைச்சரவையில இருந்து அது தொடருது. அதாவது இந்திய பெரும் முதலாளிகளுடைய பலம் வந்து இன்னைக்கு ஒரு சர்வதேச அளவுல வெளிநாட்டுல முதலீடு செய்யக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டு வருது. அது வந்து ஏதோ மோடி வந்த ஒரு நாள புதுசா வந்தது கிடையாது. அதற்கு முன்னே வந்து காங்கிரஸ், ஐக்கிய முன்னணி அரசாங்கம் இவங்க வந்து கடைபிடிச்ச ஒரு உலகமய கொள்கையில வந்து ஒரு புதிய பெருமுதலாளிகள், அதே மாதிரி ஏகபோக மோனோபோலி கேபிட்டலிஸ்ட் நிறைய இந்திய பொருளாதாரத்துல உருவாயிருக்கிறாங்க. அந்த இது வந்து அவர் அடுத்த கட்டம் நகருது, அடுத்த கட்டம் வளர்ச்சி அடையுது. இது உலகம் முழுக்குமே இருக்கிற ஒரு போக்கா இருக்கு. உலகம் முழுக்குமே பல நாடுகள் வந்து ரொம்ப பின்தங்கி இருந்த நாடுகள் வந்து இந்த குளோபலைசேஷனை பயன்படுத்தி இன்னைக்கு வந்து பெருமுதலாளிகள் வளர்ந்த நாடுகள் வந்து உருவாயிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான அணுகுமுறை தான் கையில் எடுக்கிறாங்க. அதாவது ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சர்வதேச தளத்துல ரஷ்யாவுக்கும் சீனா, இது அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இருக்கிற முரண்பாடு, அந்த முரண்பாட்டை பயன்படுத்திக்கிட்டு தங்கள் நாட்டு மூலதனத்தை அல்லது குறிப்பிட்ட முதலாளிகளை வந்து பெருமுதலாளிகளை வளர்க்க முடியுமான்னு பாக்குறாங்க. இதை தான் ஜெய்சங்கரும் மோடி செய்யறாங்க. ஜெய்சங்கர் தனியா செஞ்சிடல. ஜெய்சங்கர் என்ன செய்யறாரு அப்படின்னா மோடி சொல்வதை செய்யறாரு. மோடி என்ன செய்யறாருன்னா அதானி, அம்பானி, இன்னும் சிலர், இப்ப இந்த வேதாந்தா அகர்வால் குழுமம், அந்த மாதிரி சிலர் சர்வதேச அளவுல முதலீடு செய்வதற்கு, சர்வதேச அளவுல ஒரு ஏகபோக சக்திகளாக வளர்வதற்கு இந்திய பொருளாதாரத்தையும் அவங்ககிட்ட ஒப்படைக்கிறாங்க. சர்வதேச அளவுல அவங்களுக்கு வந்து ஒரு பல நாடுகளோட அந்த உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இதுதான் இவங்களோட வெளியுறவு கொள்கை. இதை தாண்டி பெரிய வெளியுறவு கொள்கையை இவங்க பெரிய நேரு காலத்துல பஞ்சசீல கொள்கை மாதிரியோ இல்லது வந்து பனிப்போர் காலத்துல இருந்த தலைவர்கள் மாதிரி இவங்க கையாண்டாங்க அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. சின்ன சாதாரண நாடுகளை இவங்களால கையாள முடியல. சுற்றி இருக்கிற நாடுகளை வந்து அது வந்து பர்மாவா இருக்கலாம், அல்லது வந்து மாலத்தீவா இருக்கலாம், அது இலங்கையா இருக்கலாம், நேபாளா இருக்கலாம். இந்த நாடுகளையே இவர்களை வந்து கையாள முடியாத ஒரு எதிர்நிலையில தள்ளினவங்க தான் அந்த மோடியும் அதனுடைய வெளியுறவு கொள்கையும் வெளியுறவு அமைச்சர்கள். அதனால ரொம்ப இவங்க ஜம்பமா பேசிக்கிறதுக்கு அல்லது வந்து ஒரு வீண் சவடால் அடிச்சுக்கிறதுக்கு ஒரு நபரை வந்து வச்சிருக்கிறாங்க ஜெய்சங்கரை. அவர் அதிகாரியா பணியாற்றினவர் தான். இதே வேற ஒரு நீண்ட அனுபவம் பெற்ற ஒரு அரசியல் தலைவரா இருந்து வெளியுறவு கொள்கையை பார்த்தவர்கள், வெளியுறவு அமைச்சரா இருந்தவங்க வந்து இப்படி எல்லாம் அணுக மாட்டாங்க. அவங்களுக்கு நிதானமும் தெரியும், பிற நாடுகளோடு எப்படி உறவுகளை கையாளுறதுன்னு தெரியும். அவங்களுக்கு ஒரு ஒரு தனித்துவமான தன்மை அதுல இருக்கும். ஜெய்சங்கர்ட்ட அப்படி எந்த தனித்துவமான தன்மையெல்லாம் கிடையாது. மோடியும் அமித்ஷா, அதானி, அம்பானி இந்த கும்பல் என்ன ஒரு பொருளாதார கொள்கையை வச்சுக்கிறாங்களோ அதற்கேற்ப ஒரு வெளியுறவு கொள்கையும் இருக்குது. அதற்கு ஏற்ப மேலை ஊடகங்களை சந்திச்சு பேசுறதா ஜெய்சங்கர் வேலை. வேற ஒன்றும் பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பணி எதையும் அவர் செஞ்சார். இதான் உண்மை.
அத கூட வந்து தமிழிசை போன்றவருக்கு கொடுக்க மாட்டாங்களே தோழர். ஆனா தமிழிசை என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இருந்த போதும் நம்ம வந்து இங்க ஒரு தமிழரா இருக்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி ஒரு மக்கள் கிட்ட நேரடியான ஒரு பொலிட்டிக்கா இருக்கிறவங்களுக்கு பாஜகவுல மிகப்பெரிய உயர்ந்த பதவிகள் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றது ஒரு பார்வையா இருக்குல்ல?
இல்ல, அவங்க அதாவது என்ன சொல்றது, மக்கள்கிட்ட ஆதரவு இருக்கிறவங்க, மக்கள்கிட்ட ஆதரவு இல்லாதவங்க, அதை பற்றியெல்லாம் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் கவலை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கைகள் அதிகாரம் குவிஞ்சிருக்கணும், மேலும் அதிகாரத்தை குவிக்க போறாங்க. அதற்கு வந்து எந்த ஒரு கேள்வி கேட்பாரற்ற வகையில அந்த கொள்கைகளை அமுல்படுத்தக்கூடிய அல்லது திட்டங்களை அமுல்படுத்தக்கூடிய அல்லது அதை வந்து வாய்ஸ் அவுடாலோடு ஊடகங்கள்ல பேசக்கூடிய நபர்கள் தான் அவங்களுக்கு தேவை. இதுல நம்ம இந்த தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஏன் இல்ல, அது வந்து பார்ப்பன பெண்மணி யாரு, நிர்மலா சீதாராமன், இவங்க வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, அதனால கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து வருது. இது வந்து ஒரு அதாவது இந்த தமிழ்நாட்டுல இருந்து யாரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, யாருக்கு இந்த அமைச்சரவையில முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற சார்ந்த ஒரு பிரதிநிதித்துவம் சார்ந்த விவகாரமா இருக்குது. இப்போ முஸ்லீம்களுக்கு யாருக்குமே அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கல அமைச்சரவையில. அதாவது இந்தியாவில ஏறக்குறைய வந்து 18-20% இருக்கிற முஸ்லீம் மக்களுக்கு ஒரு அமைச்சரவை இடம் கூட, 70 அமைச்சர்ல ஒரு அமைச்சரவை கூட அமைச்சர் கூட கொடுக்கல. இது வந்து ஒரு முக்கியமான வாத பொருளாக்கணும். தமிழ்நாட்டுல இருந்து தமிழிசை போயிட்டனால என்ன நடந்துற போகுது? தமிழிசை போயிட்டா வந்து பிஜேபி வந்து தன்னுடைய பாசிச ஒரு இந்துத்துவ சனாதன கொள்கையில தமிழ்நாட்டுல வலுப்படுத்துறதுக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட தலைவரை வச்சு பண்ணுவாங்க. அவங்க பிற்படுத்தப்பட்ட சமூகங்களையும் இன்னைக்கு பயன்படுத்திட்டு தான் இருக்கிறாங்க தங்களுடைய வளர்ச்சிக்கு. ஏன்னா மோடியே பிற்படுத்தப்பட்டவர் தானே சொல்லி,
எல் முருகன் போன்றவரையும் அப்ப கூட்டு வச்சிருக்காங்கல்ல.
ஆமா, எல்முருகனை வந்து அமைச்சரவையில சேர்த்துக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அப்படி இப்படி வந்து ஜாதி அடிப்படையிலான பிரதிநிதித்துவம் அதை வந்து அமைச்சரவையில ஒரு அடையாளப்பூர்வமா வச்சுக்கிறது, அல்லது அப்படி அடையாளப்பூர்வமா வந்து பல நடவடிக்கைகளை செய்யறது அப்படிங்கிறது மோடி அமித்ஷாவுக்கு கைவந்த கலை. ஆக இது வந்து ஒரு நான் வந்து தமிழிசை போறதை நான் முக்கியமானதா கருதல. அவங்க வந்து இடபிள்யூஎஸ் கொடுத்தவங்க தான். அப்படி தமிழ்நாட்டுல இருந்து ஒரு குரல் நம்ம இப்படி பேசினா இடபிள்யூஎஸ் வந்து பார்ப்பனர்களுக்கு உயர் சாதிகளுக்கு இடஒதுக்கீடு வெளிப்படையா கொடுத்தவங்க தான். இன்னைக்கு பல கோடி மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு செயல் அது, அந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு கொடுத்ததுங்கிறது. இப்ப அமைச்சரவையிலும் அப்படிதான் கொடுப்பாங்க.
பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதிக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்களோட கொள்கை, அவங்களுடைய ஒரு இந்துத்துவ சனாதன கொள்கை வந்து உயர் சாதிகள் திறன் வாய்ந்தவர்கள், அறிவுள்ளவர்கள், அவங்க ஆட்சி நடத்த தகுதி உள்ளவங்க, அவங்க உயர் பொறுப்புகளை அமர்த்தலாங்கிறது அவங்களுடைய ஏற்கனவே இருக்கிற கொள்கை. அதை தொடர்ந்து அவங்க கடைபிடிச்சிட்டு வருவாங்க தான். அதுல பொன் ராதாகிருஷ்ணனுக்கோ தமிழிசையோ அல்லது இவங்க எல்லாரையும் கூட பயன்படுத்திக்குவாங்க. இதை இங்க வந்து நாளைக்கு ஒருவேளை இப்போ எல்முருகனை காமிச்சு தமிழ்நாட்டுல ஒரு மோசடியான கருத்தை பரப்பலாம் இல்லையா? ஏற்கனவே பண்றவங்க தானே. இப்ப வந்து இதே வந்து நீலகிரி தொகுதியில போயிட்டு ஒரு அங்க வந்து பட்டியலின சமூகத்திலே இருக்கிற இரண்டு சமூகங்கள், இப்ப ராஜா ஆராசா அவர் வந்து ஒரு சமூகத்தை சார்ந்தவர், அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர் முருகன், இப்படின்னு அதெல்லாம் வந்து ஒரு தேர்தல் அரசியல்ல பயன்படுத்துறவங்க தானே. ஆக வந்து எல்லாத்தையும், அதாவது எல்லா ஜாதி ரீதியான எல்லா இதையும் பயன்படுத்தக்கூடிய சக்திகள் தான். இப்ப பிற்படுத்தப்பட்ட அடையாளத்தையும் எடுத்துக்குவாங்க. ஆகவே வந்து நிர்மலா சீதாராமனை பொறுத்த வரைக்கும் அப்படி தேர்வு பண்ணாங்க. ஒரு பார்ப்பன பெண்மணி, தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தேர்வு பண்ண மாதிரி தெரியல. ஏற்கனவே இவங்க இந்த ஒரு அமைச்சரவை தொடருது, அதாவது மோடியோடைய ஒரு அலுவலகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரவை கும்பல், அது சின்ன கும்பல். அது வந்து இப்ப நிதி உள்துறை வந்து அமித்ஷா கையில இருக்கு, நிர்மலா சீதாராமன் கையில நிதித்துறை இருக்கு, ஜெய்சங்கர் கையில வெளியுறவுத்துறை இருக்கு.
நிதித்துறை.
அப்ப மற்ற பிஜேபி முக்கியமான தலைவர்கள் கூட இந்த பொறுப்புகள் கொடுக்கப்படல. ஏன்னா இவங்களோட முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்க. தமிழிசையோட மற்ற மாநிலங்கள்ல செல்வாக்குள்ள மாநிலங்கள்ல முக்கியமான மக்கள் தலைவர்கள்லாம் கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பொறுப்பு கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவர்கள் கொஞ்சம் சுயேட்சையா செயல்பட வாய்ப்பு இருக்கு. மோடி அமித்ஷா சொல்வதை மட்டும் செய்யாம சுயேட்சையாக RSS கேட்டோ அல்லது வந்து தங்களுக்கான சொந்த செயல்பாடுகளை மேற்கொள்ற அதையெல்லாம் இருக்குமே எதுவுமே கூடாது. மோடி அமித்ஷா பொறுத்த வரைக்கும் தாங்கள் சொல்லக்கூடிய வெளியுறவு கொள்கையை பேசணும், நிதி கொள்கையை நிதித்துறை சீர்திருத்தத்தை மேற்கொள்ளணும். அதே மாதிரி உள்நாட்டு விவகாரத்துல அந்த உள்துறையை பொறுத்த வச்சுக்கிட்டு சட்ட ஒழுங்கு, அதே மாதிரி வந்து உள்நாட்டு மீது உள்நாட்டுல இருக்கிற பிறருக்கு எதிரான ஒரு ஒடுக்குமுறை, இது எல்லாத்தையும் கையாளுவதற்கு இதையெல்லாம் வந்து ஒரு பிரதமர் அலுவலகத்துக்குள்ள வச்சுக்கிறதா இவங்க பேரளவில் அமைச்சர்கள். ஆனா மோடி அமித்ஷா கையில அது எல்லாமே இருக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆகவே வந்து ஒரு ஒரு சின்ன கும்பலுடைய ஆட்சி இது. அதுல வந்து நமக்கு எப்படி எதிர்கட்சிகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் அதாவது இந்த தேர்தலில் தோற்கடிச்ச மக்களுக்கும் பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலை இருக்குதோ, எதிரான கருத்து இருக்கோ, முரண்பாடு இருக்குதோ, அதே போல பிஜேபிக்குள்ளேயும் அவங்களுக்கு எதிரான நிலை இருக்கு. யாரு? மோடி அமித்ஷாவுக்கு. RSS அவங்க வட்டாரங்கள்லயும் எதிர்நிலை இருக்கு. இவங்க வந்து இப்ப வந்து ஒரு பலவீனமான அரசு. இந்த பலவீனமான அரசு தங்களை வந்து ஒரு பலப்படுத்திக்கணும், நான் வந்து பலவீனமானவன் கிடையாது. அப்ப ஒரு 6 மாசம் வந்து ஒரு அமைச்சரவை ஒரு பெரும்பான்மை ஆட்சியை நிரூபிச்சுட்டு அவங்க வந்து ஆட்சியில மற்றவங்களை உடைச்சி எடுத்து ஆட்சி முழுமையா அமைக்கணுங்கிற ஒரு வேலையில தான் அவங்க இறங்குவாங்க.
ஆகவே வந்து அதுக்கு ஏற்ப இவங்க வந்து அமைச்சரவைய அந்த தன்னை சுத்தி இருக்கிற ஒரு சின்ன கும்பலை வந்து ஒரு அதிகாரத்தை உறுதிப்படுத்திக்கிறாங்க. ஆகவே இதை எதிர்த்து நம்ம போராட வேண்டிய அவசியம் இருக்கு. எதிர்கட்சிகளோ ஜனநாயக சக்திகளோ இந்த ஒரு கும்பலோட அதிகாரத்தை எதிர்த்து, ஒரு சின்ன கும்பலுடைய ஒரு மைனாரிட்டி இருக்கிற இந்த ஒரு சின்ன கும்பலுடைய அதிகாரத்தை எதிர்த்து நம்ம வந்து ஒரு போராட்டத்தை தொடங்க வேண்டிய அவசியமா இருக்குது அப்படின்னு தான் நான்
ரொம்ப நன்றி சார். ரொம்ப விரிவான ஒரு அரசியல் பார்வையை வழங்கியதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றிங்க.
மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம்.